Kovai அரசு மருத்துவமனைக்குள் இருசக்கர வாகனங்கள் நிறுத்த அனுமதி இல்லை. சாலையில் நிறுத்தினால் போக்குவரத்து போலீசார் அபராதம். வழி தெரியாமல் புலம்பும் நோயாளிகளின் உறவினர்கள்.
பொள்ளாச்சியிலிருந்து வர்றேன். எங்கள் அண்ணனுக்கு கொஞ்சம் ரொம்ப முடியாமல் இருக்குது. ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு இங்கே கொண்டு வந்திருக்காங்க. உள்ளே போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நான் பைக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே வந்து நிறுத்தலான்னா உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. வெளியே நிறுத்தினா ஃபைன் போடுறாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு parking இருந்தால் பரவாயில்ல, எதுவுமே கிடையாது. எந்த வசதியுமே இங்கே இல்லை.
இப்ப வண்டி நிறுத்திட்டு போனா திரும்பி வந்து எடுக்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை.
உத்தரவாதம் இல்லை, சேஃப்டியும் இல்லை. இப்போ நான் ஹெல்மெட்டை எடுத்துகிட்டு போகிறேன், எதை வச்சுட்டு போனாலும் சேஃப்டி கிடையாது. போகிற வர எவனாலும் தூக்கிட்டு போனாலும் ஒன்றும் கேட்குறது யாரும் கிடையாது.
உள்ள கொண்டு போறதுக்கு வண்டி கொண்டு போனா என்ன சொல்றாங்க?
வெளியே நிப்பாட்ட சொல்கிறாங்க. அதாவது எமர்ஜென்சி காரு கீரு உள்ளே போகுது, பட் பைக் எதுவுமே அலௌடு கிடையாது.
வந்து உள்ள நோயாளி வந்து உங்களை பார்க்க வர மாட்டாங்க. அவங்க தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். பாதுகாப்பு இல்லாமல் நாங்கள் பண்ணிட்டு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது.
governmenthospital இருக்கக்கூடிய வெஹிக்கிள் parking ஏரியா வந்து ரோட் சைடு இருக்கனால பப்ளிக்ஸ் எல்லாத்துக்குமே பயங்கரமான பிரச்சனையாக இருக்குது. அது இல்லாமல் கேம்பஸுக்குள்ளே ஒரு இடம் தனியாக ஒதுக்கி கொடுத்து ஒரு டோக்கன் சிஸ்டமாக கொடுக்கும்போது எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கும், வண்டிக்கும் பாதுகாப்பாக இருக்கும், பொதுமக்கள் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும், பேஷண்ட் வந்து போகிறதுக்கும் ஃப்ரீயாக இருக்கும்.
நம்ம வந்தால் வண்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப எப்படி நிப்பாட்டுறது சிரமம், எடுக்கிறது சிரமம். கொஞ்சம் parking தந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் வர்றப்ப எவ்வளோ சிரமப்பட்டீங்க?
ரொம்ப traffic காக தான் இருக்குங்க. எவ்வளோ இது வந்தாலும் traffic ஜாஸ்தியாக தான் இருக்கும். அது ஜிஹெச் பக்கத்தில் இவ்வளோ traffic ஆகக்கூடாது, ஆகிட்டே இருக்குது. அதுக்கு ஏதாவது நல்ல வழி பண்ணலாம்.
சில நேரத்துல வந்து நீங்க வெளியே போற நேரத்துல எமர்ஜென்சியா டாக்டர் கூப்பிடுறாங்கன்னா நீங்க ஓடி வரணும். ஆனா parking இடம் கிடைக்காம இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, அவங்க திடீர்னு அர்ஜென்ட் கூப்பிட்டாங்கன்னா வண்டியை போடுறதுக்கு இடம் இருக்காதுங்க. நம்ம போட்டுட்டு ஓரம் கட்டிட்டு தான் போகணுங்க. இப்போ சிரமம் தாங்க, வெளியில பாதுகாப்பு இல்லைங்க.
கோவை உட்பட நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் மற்றும் அண்டை மாநிலமான கேரள மாநிலத்திலிருந்தும் ஏராளமான நோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இப்படி தினமும் உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள் என சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் சமீபமாக கோவை அரசு மருத்துவமனை ஜைகா திட்டத்தில் புதிய கட்டடம் கட்டப்பட்டு தனியார் மருத்துவமனைகளை மிஞ்சும் அளவிற்கு பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அடிப்படையான parking வசதி இல்லாதது தினமும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. நோயாளிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் தங்கள் வாகனங்களை சாலை ஓரம் மற்றும் அரசு மருத்துவமனை பேருந்து நிறுத்தம் அருகே நிறுத்தும் நிலை உள்ளது.
இந்நிலையில் கடந்த சில நாட்களாக மருத்துவமனை நிர்வாகம் மருத்துவமனை ஊழியர்கள் தவிர மற்ற வாகனங்கள் வளாகத்தின் உள்ளே அனுமதிப்பது இல்லை என மீண்டும் கெடிப்பிடிகளை ஆரம்பித்துள்ளது. இது மேலும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மருத்துவமனை முன்பு உள்ள சாலையில் வாகன நெரிசலால் கடுமையான போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த போக்குவரத்து நெரிசலால் வாகன ஓட்டிகள் மட்டுமல்லாமல் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களும் பொதுமக்களும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். அதே சமயத்தில் சாலையின் ஓரத்தில் வாகனங்களை நிறுத்துவதால் வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து போலீசாரும் அபராதம் விதித்து சிரமத்திற்கு மேல் சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றனர்.
பாருங்கள், அதாவது திரும்பி பாருங்கள் எவ்வளோ traffic ஆகிட்டு இருக்குதுன்னு. மக்களுக்கு இவ்வளோ இடைஞ்சலாக இருக்குது. எங்கள் வண்டி நிறுத்துறதுக்கு கூட இடம் இல்லை. அப்படியும் மீறி வண்டி நிறுத்தினோன்னா அதுக்கு ஃபைனும் போட்டால் நாங்கள் எங்கே போகிறது? வண்டி ஓட்டிகிட்டு போகிறவங்க வர்றவங்களும் போக முடிய மாட்டேங்குது. அதுக்கே இங்கேருந்து அங்கே போகிறதுக்கே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது. ரெண்டாவது ஆம்புலன்ஸ் உள்ளே போகிறதுக்கே 20 நிமிஷம் ஆயிடுது. பேஷண்ட் எப்படி காப்பாற்ற முடியும்? பார்த்து கவர்மெண்ட் தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்.
அதாட்டி நீங்க வண்டி எடுத்து உள்ள போனா என்ன சொல்றாங்க?
அதாவது வண்டியோட உள்ளே போனால் கேட்டில் அலோவ் பண்ணுறது இல்லைங்க, பிளாக் பண்ணிடுறாங்க. ரோட் சைடு அந்த வண்டி பார்க் பண்ணும்போது பப்ளிக் எல்லாருக்கும் traffic ஜாம் ஆகி பிரச்சனை இருக்குது.
ரோட்டில் போட்டால் ஃபைன் வந்தால் போனால் போலீஸ்கார் ஃபைன் போடுறாங்க. அது நம்ம என்ன பண்ண முடியும்? இங்கே தான் நிப்பாட்ட முடியும். வந்தால் இங்கே தான் நிப்பாட்டி ஆகணும், போகிறதுக்கு வழியே இல்லை.
உள்ளே விட்டாங்கன்னா உங்களை வசதியாக விட்டாங்கன்னா உள்ளே வீட்டில் போயிட்டு பாதுகாப்பாக இருக்கும், எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
உள்ள இந்த மாதிரி parking வசதி செஞ்சு கொடுக்கணும்.
கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். ஸ்டாஃபு மட்டும் தான் கொடுக்குறாங்க, மற்றவங்களுக்கு நோயாளி கொடுக்க மாட்டுறாங்க. அப்புறம் அவங்களும் இல்லை மனுஷன், நாங்களும் மனுஷன் தானாங்க.
உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
கோரிக்கை வந்து பப்ளிக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு எல்லா சௌகரியங்களும் வேணும்னு ஒரு கோரிக்கை.
இதுக்கு ஒரு நல்ல parking பண்ணி கொடுங்க, இல்லை நிறுத்துறதுக்கு வசதி பண்ணி கொடுங்க, ஃபைன் பண்ணாமல் இருங்க. வர்ற வாகனம் உங்களை கொஞ்சம் சீராக போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுங்க.